ஐயனார் துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சந்தா வந்து சாரியில் வந்தோடனே சேரன் வந்து பார்த்து அசந்து போயிடுறாரு. சாரி உனக்கு சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரிப்பன் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சேரனை தான் கட் பண்ண சொல்கிறாங்க. சேரன் வந்து நம்ம ஃபேமிலியாக எல்லாருமே கட் பண்ணலான்னு சொல்லி எல்லாருமே பிடிச்சி தான் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறமா விளக்கேற்ற சொல்கிறாங்க நிலாவை. ஆனால் நிலா வந்து நான் எப்படி பண்ண முடியும்னு சொல்லும்போது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே விளக்கேற்றுறாங்க. ஆனால் வந்து வானதி யாருமே கூப்பிடல. வானதிக்கு வந்து ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்காகவே இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஜூஸ் எல்லாமே குடிச்சிட்டு கடையை விட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. வானதி பாண்டியன் மட்டும் நிற்கிறாங்க. வானதி வந்து விளக்கேற்ற கூட நீ என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து எனக்கு கடைக்காக 60,000 தந்திருக்காங்க, இப்போ எனக்கு சொந்தமாக கடை இருக்குன்னா அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நிலாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போய் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. இந்த கிஃப்ட்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்போ வந்து அவங்களோட நீதிபதி வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்னம்மா போன தடவையும் கேஸ்க்கு வரல, இப்போ போது வருவீங்களா, உங்களுக்கு டைவர்ஸ் வாங்கணும்னு என்ன இருக்கான்னு சொல்லும்போது இல்லை மேடம், எங்கள் ரெண்டு பேருக்குமே டைவர்ஸ் வேணும், நாங்கள் கரெக்டாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.